Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 24ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி திஸ்ஸ விகாரையில் வடக்கு மாகாண பிரதி பொலிஸ்மா அதிபரால் சட்டவிரோத கட்டடம் நேற்று திறந்து வைப்பு. சிவில் உடையில் திரண்டனர் போலீசாரும் இராணுவத்தினரும். தையிட்டியில் சட்டவிரோதமாக பொதுமக்களின் காணியில் அமைக்கப்பட்டுள்ள விகாரையில் புதிய கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு நேற்று திறக்கப்பட்டது. இந்த புதிய கட்டத்தை வடக்கு மாகாண பிரதி பொலிஸ்மா அதிபர் தனபால சம்பிரதாயபூர்வமாக திறந்துள்ளார். திறப்பு விழாவில் சிவில் உடையில் பெரும் எண்ணிக்கையில் போலீஸ் உயரதிகாரிகளும் போலீஸ் உத்தியோகத்தர்களும் இராணுவத்தினரும் கலந்து கொண்டனர். சொகுசு பஸ்களில் பிற இடங்களிலிருந்து பௌத்த மதத்தைச் சார்ந்தவர்களும் கலந்து கொண்டு இறக்கப்பட்டிருந்தனர். வலிகாமம் வடக்கிலுள்ள தையிட்டு பிரதேசத்தில் பொதுமக்களின் காணிகளை அடாத்தாக பிடித்து சட்டவிரோதமாக இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் விகாரை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் தங்களது காணிகளை வழங்கக் கோரி காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். தமிழ் மக்களின் கோரிக்கையை கடந்த அரசாங்கங்கள் காதில் வாங்காத நிலையில் அந்த விகாரையை விரிவுபடுத்தும் செயற்பாடுகள் இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தன. அந்த பகுதிக்குள் பொதுமக்கள் அனுமதிக்கப்படாத நிலையில் இராணுவத்தினரின் உதவியுடன் ரகசியமான முறையில் நடைபெற்று வரும் விகாரை விஸ்தரிப்பு நடவடிக்கையில் பல சந்தர்ப்பங்களில் வெளிக்கொணரப்பட்டிருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய தரப்புகளும் அரசாங்க அதிகாரிகளும் மௌனமாகவே இருக்கின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னரும் தையிட்டி விகாரைக்கு எதிரான மக்களின் போராட்டம் தொடர்கின்றது. விகாரை நிர்வாகத்தால் அடாத்தாக பிடிக்கப்பட்டிருக்கும் தங்கள் காணிகளை விடுவித்து தர வேண்டும் என்று காணிகளின் உரிமையாளர்கள் தற்போதைய அரசாங்கத்திடமும் முன்வைத்திருந்தனர். நாடாளுமன்றத்திலும் இந்த விடயம் பல தடவைகள் பேசப்பட்டிருந்தது. தற்போதைய நாடாளுமன்றத்தின் முதலாவது பாதுகாப்பு அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்தில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்ட போது வழிபாட்டு தலங்கள், அதாவது விகாரைகள் அமைக்கப்பட்டமை தொடர்பான பிரச்சினை வடக்கு மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய தீர்க்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவித்த கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன், தையிட்டி விகாரை விவகாரம் பாரதூரமானது, தமிழ் மக்களின் காணிகள் அங்கு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன என்பதை மறுப்பதற்கில்லை என்று தெரிவித்திருந்தார். ஒரு வாரத்திற்கு முன்னர் கருத்து தெரிவித்திருந்த பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி திஸ்ஸ விகாரை பகுதியில் கள ஆய்வுகளை மேற்கொண்டு பிரச்சினை நிவர்த்தி செய்யப்படும் என்று அறிவித்திருந்தார். ஆயினும் விகாரை நிர்வாகம் தொடர்ந்தும் தனது சட்டவிரோத கட்டுமானங்களை தற்போதும் தொடர்கின்றது. எந்தவித அனுமதியும் பெறாது விகாரை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிக்குகளுக்கான மடாலயம் என்று நம்பப்படும் கட்டடத்தை நேற்று போலீசார் மற்றும் இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் விமர்சையாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரை என்ற குற்றச்சாட்டுக்கு இலக்காகியுள்ள இந்த விகாரையின் கட்டிடத்தை வடக்கு மாகாணத்தின் போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் திறந்து வைத்துள்ளமையும் நிகழ்வில் பெரும் எண்ணிக்கையான போலீசார் சிவில் உடையில் கலந்து கொண்டுள்ளமையும் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வரிசை கட்டிய அரச வாகனங்கள். தையிட்டியில் சட்டவிரோத திஸ்ஸ விகாரை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள புரிதொரு கட்டடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதில் கலந்து கொண்ட போலீஸ் உயர் அதிகாரிகளும் இராணுவ அதிகாரிகளும் அரச வாகனங்களில் வந்தே நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த புதிய கட்டடம் வடக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபரால் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட போலீஸ் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள், இராணுவத்தினர் அனைவரும் சிவில் உடையிலேயே நிகழ்வில் கலந்து கொண்டனர். போலீஸ் அதிகாரிகளும் இராணுவ அதிகாரிகளும் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வாகனங்களிலேயே நிகழ்வுக்கு வந்திருந்தனர். 15க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகளின் வாகனங்களும் 10க்கும் மேற்பட்ட இராணுவ அதிகாரிகளின் வாகனங்களும் அங்கு நிறுத்தப்பட்டிருப்பதை அவதானிக்க முடிந்தது. அரச செலவினத்தை குறைப்பதே இலக்கு என்று கூறிக்கொள்ளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவ்வாறு அரச வாகனங்கள் நல்லிணக்கத்தை குழப்பும் நிகழ்வுக்கு பயன்படுத்தப்படுவதையும் அதனால் ஏற்படும் செலவினத்தையும் எவ்வாறு நோக்குகின்றது என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தையிட்டி காணி அபகரிப்பு, மக்கள் நேற்றும் எதிர்ப்பு. தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரையில் புதிய கட்டடம் ஒன்று நேற்று திறக்கப்பட்ட நிலையில் அதற்கு எதிராக காணி உரிமையாளர்களும் பொதுமக்களும் அரசியல் கட்சிகளும் இணைந்து பெரும் எதிர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. விகாரையால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் தமிழ் மக்களின் காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளதுடன் கோஷங்களையும் எழுப்பினர். அந்த பகுதியில் பெரும் எண்ணிக்கையான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை அச்சுறுத்தும் வகையில் போலீசாரின் நடவடிக்கைகள் இருந்தன என்று தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் கைவிலங்குகளுடன் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டனர் என்றும் கூறப்படுகின்றது. அதேவேளை வேறு இடங்களில் இருந்து சொகுசு பஸ்களில் திறப்பு விழாவுக்கு அழைத்து வரப்பட்டவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்களை பார்த்து கையசைத்து கொண்டு சென்றதையும் காண முடிந்தது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய அரசமைப்பு உருவாக்கம் விரைவாக நடப்பது அவசியம், கரு ஜெயசூரிய வலியுறுத்துகின்றார். இனங்களுக்கிடையிலான நம்பிக்கையின்மை விரைவில் களையப்பட வேண்டும், புதிய அரசமைப்பு விரைவில் இயற்றுவதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். DS சேனநாயக்கவின் 73வது நினைவு தின நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பல நாடுகளில் உயிர் தியாகம் செய்தே சுதந்திரம் பெற்றனர். எமக்கு இலகுவில் சுதந்திரம் கிடைக்கப்பெற்றதால் சுதந்திரத்தின் பெறுமதி எமக்கு சரியாக புரியவில்லை. அதனால் தான் இனங்களுக்கிடையில் முரண்பாடு ஏற்பட்டு நாடு பின்னோக்கி சென்றது. அண்மையில் ஏற்பட்ட இளைஞர்களின் எழுச்சியின் போது இளைஞர்கள் இன மத குல பேதங்களை முழுமையாக நிராகரித்தனர். காலி முகத்திடலிலும் ஏனைய இடங்களிலும் அதை கண்டோம். நாடாளுமன்றத்தில் இன்றுள்ள கட்சிகள் இனவாதத்தை நிராகரித்துள்ளன. இது வரவேற்கக்கூடிய விடயமாகும். இதனைத் தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரச சொத்துக்களை மீட்க விரைவில் புதிதாக சட்டம்.
கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்களின் கீழ் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட அரசு சொத்துக்களை மீட்பதற்கான சட்டவரைவை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராட்சி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த காலங்களில் இருந்த ஆட்சியாளர்கள் நாட்டின் அரச வளங்களை முறைகேடாக பயன்படுத்தினார்கள். அது மட்டுமன்றி அவற்றை தமது சொந்த சொத்துங்களாகவும் கையகப்படுத்தியுள்ளனர். அவற்றை மீளப்பெற்று அரச வளங்களை பாதுகாப்பதற்கான செயற்பாடுகளை ஆரம்பிக்க உள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் படுகொலையான இருவரின் உடல்கள் 38 ஆண்டுகளின் பின் தீயுடன் சங்கமம். 1987ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தால் கொல்லப்பட்ட தாயினதும் அவரது மகனினதும் உடல் வீட்டுக்குள் அடக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த உடல்கள் நீதிமன்ற அனுமதி பெற்று மீள எடுக்கப்பட்டு நேற்று சமய முறைப்படி தகனக்கிரிகைகள் நடத்தப்பட்டுள்ளன. 1987ஆம் ஆண்டு இந்திய இராணுவம் யாழ்ப்பாணம் நோக்கி மேற்கொண்ட படை நடவடிக்கையில் கண்டி வீதியில் வீடொன்றில் இருந்த தாயும் அவரது மகனும் இந்திய இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு சமய முறைப்படி கிரிகைகள் செய்து தகனம் செய்வதற்கு அப்போது அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் கணவர் வேறு வழியின்றி தனது மனைவினதும் மகனினதும் உடலை வீட்டு வளவிலேயே அடக்கம் செய்துள்ளார். பின்னர் அங்கு கல்லறை ஒன்றை கட்டிவிட்டு நாட்டின் அசாதாரண சூழ்நிலையில் ஏனைய பிள்ளைகளுடன் அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக தனது ஏனைய பிள்ளைகளுக்கு அவர் தெரிவித்திருந்ததுடன் மனைவி மற்றும் மகன் ஆகியோருக்கு சமய முறைப்படி இறுதிக்கிரியைகள் செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அவர் கடந்த ஆண்டு உயிரிழந்த நிலையில் தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக நாடு திரும்பிய ஏனைய பிள்ளைகள் தாய் மற்றும் சகோதரனின் உடல்களை மீள தோண்டியெடுத்து கிரிகைகள் செய்வதற்காக யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தின் அனுமதியை கோரியிருந்தனர். நீதிமன்ற அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து சடலங்கள் தோண்டியெடுக்கப்பட்டு இந்து சமய கிரிகைகள் நடத்தப்பட்டு அவர்களின் உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டு தகனம் செய்யப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP குழு இலங்கை வருகிறது, அரசியலமைப்பு குறித்து ஆராயும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP கண்காணிப்பு குழு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுமார் ஒரு வார காலம் இலங்கையில் தங்கியிருக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP கண்காணிப்பு குழு ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினர் சந்தித்து கலந்துரையாட உள்ளது. பயங்கரவாத தடைச்சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்புச் சட்டத்தில் கொண்டுவரப்படவுள்ள திருத்தங்கள் குறித்து முக்கிய அறிவிப்புகளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP கண்காணிப்பு குழுவுக்கு அரசாங்கம் தெரிவிக்க உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. இலங்கையால் அங்கீகரிக்கப்பட்ட மனித மற்றும் தொழிலாளர் உரிமைகள், சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மற்றும் நல்லாட்சி கொள்கைகளை உள்ளடக்கிய விடயங்கள் குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP கண்காணிப்பு குழு இச்சந்திப்புகளில் அவதானம் செலுத்த உள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு நாளை கூடுகிறது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நாளை செவ்வாய்க்கிழமை காலை 9 மணியளவில் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் கடற்தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெறவுள்ளது. தையிட்டியில் சட்டவிரோத கட்டடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் நாளைய கூட்டத்தில் விவகாரம் பேசுபொருளாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உளவு இயந்திரம் என கூறி சொகுசு கார்கள் இறக்குமதி அம்பலத்துக்கு வந்த தகவல். நாட்டில் ஆடம்பர வாகனங்களின் இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த வேளையில் விவசாய தேவைக்கு உழவு இயந்திரங்கள் இறக்குமதி செய்வதாக போலி ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு உழவு இயந்திரங்களுக்கு பதிலாக சொகுசு கார்கள் இறக்குமதி செய்யப்பட்ட மோசடி அம்பலத்துக்கு வந்துள்ளது. மோட்டார் போக்குவரத்துறை அதிகாரிகள் அண்மையில் கோபா குழுவின் முன் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதே மேற்படி தகவல் வெளிவந்துள்ளது. இதுதவிர போலி ஆவணங்களூடாக மேலும் பல ஆயிரம் சொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமையும் இதன்போது தெரிய வந்துள்ளது. உலகில் உழவுக்கு என கூறி சொகுசுக்காரர்கள் இறக்குமதி செய்த ஒரே நாடு இலங்கை என்று சம்பந்தப்பட்டவர்கள் பெருமைப்படலாம் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தலில் JVP கோலோச்சும் டில்வின் சில்வா நம்பிக்கை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கு உட்பட அனைத்து சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். போர் வெற்றியை சொல்லி வாக்கு வசூலித்த காலம் மலையேறி போய்விட்டது என்று JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது, நாட்டில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளுக்கும் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளோம். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து இடங்களிலும் வென்றோம். எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. பாராளுமன்ற தேர்தலின் போது கிடைக்கப்பெற்ற மக்கள் ஆணை அதிகரிக்குமே தவிர குறைவதற்கு வாய்ப்பில்லை. பாராளுமன்ற தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்காத நபர்கள் கூட இந்த தேர்தலில் வாக்களிப்பார்கள். கடந்த காலங்களில் உள்ளூராட்சி சபைகள் கொள்ளையர்களின் கூடாரங்களாக இருந்தன. மோசடிகள் இடம்பெற்றன. மக்கள் பிரதிநிதிகள் என கூறிக்கொண்டவர்கள் ஒப்பந்தக்காரர்களாகவே செயற்பட்டனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் வாக்குச்சீட்டுகள் அச்சிடல் பணி ஆரம்பம். உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் நேற்று உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளையும் பல இடர்களுக்கு மத்தியில் தேர்தல்கள் ஆணைக்குழு மேற்கொண்டு வேட்புமனுக்களை ஏற்றிருந்த போதிலும் வாக்குச்சீட்டு அச்சிட நிதி கிடைக்கவில்லை என அரச அச்சகம் தெரிவித்தமையால் தேர்தல் இடைநிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி விவகாரத்தில் அரசின் இரட்டை முகம் தெரிகிறது. இனவாதம் மதவாதம் இல்லை என கூறிக்கொண்டு தமிழ் மக்களின் காணிகளை அபகரித்து பௌத்த விகாரைகளை கட்டுவதை அரசாங்கம் ஊக்கப்படுத்துகின்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், காணி உரிமையாளர்களும் இவ்வாறான தகவல் கிடைத்ததன் பேரில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் 2 நாட்களுக்கு முன்னர் கூட கொழும்பிலே காணி உரிமையாளர்கள் அமைச்சர் சந்தித்து இது உங்களுடைய காணிகள் என சொன்னால் விடுவிப்போம் என ஒரு புறத்தில் கூறிக்கொண்டு மறுபுறத்திலே அதே அரச இயந்திரம் இந்த சட்டவிரோத விகாரைக்குள் அமைக்கப்பட்டுள்ள கட்டிட திறப்பு விழாவிற்காக தங்களின் அரச வளங்களை பயன்படுத்தி கொண்டிருப்பது என்பது அனுர அரசின் இரட்டை முகத்தை காட்டுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தையிட்டி விவகாரத்தில் அரசின் இனவாத முகம் தெரிகிறது. அரசாங்கம் நீதியையும் சக வாழ்வையும் விரும்பவில்லை. இனவாதம் மதவாதம் இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது. நீதி கிடைக்கும் வரை மக்கள் போராட்டத்திற்கு நாம் துணை நிற்போம். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை விவகாரத்தில் நீங்கள் சொல்லுவதை சொல்லுங்கள், நாங்கள் நினைத்ததை செய்வோம் என்ற மனநிலையிலேயே அரசாங்கம் உள்ளது என சுட்டிக்காட்டியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இனவாதம் மதவாதம் இன்றும் சாகவில்லை என கூறியுள்ளார். தையிட்டி விகாரை சூழலில் புதிய கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், மக்களின் காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக ஒரு விகாரை கட்டப்பட்டுள்ளது. மக்கள் தங்கள் காணிகளை கேட்டு போராட்டம் நடத்துகின்றார்கள். அது தொடர்பில் நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு அரசாங்கம் இன்னும் பதிலளிக்கவில்லை. இவ்வாறான நிலையில் விகாரை சுற்றாடலில் புதிய கட்டடம் ஒன்றை அமைத்து திறப்பு விழா நடத்தியிருக்கின்றார்கள். புதிய கட்டத்துக்காவது உரிய அனுமதிகளை பெற்றுள்ளார்களா என்பதை ஆராய்ந்துவிட்டு அடுத்து வரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாருடைய காணியிலும் யாரும் எந்த அனுமதியும் இல்லாமல் விரும்பிய கட்டடங்களை கட்டலாம் என்ற தீர்மானத்தை கொண்டு வர முடியுமா என கேள்வி எழுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றேன். உண்மையில் இந்த அரசாங்கம் நீதியையும் சகவாழ்வையும் உருவாக்க விரும்பவில்லை. இவர்களும் கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல் தமிழ் மக்களை சுரண்டி அவர்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்து அழிக்கவே நினைக்கின்றார்கள். கடந்த கால அரசாங்கங்கள் இந்த நாட்டில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டி தங்கள் இருப்பை பாதுகாத்து கொண்டார்களோ அதனையே இனவாதம் இல்லை மதவாதம் இல்லை என கூறிக்கொண்டு இன்றைய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மாநகர சபை கட்டட நிர்மாணம் 400 மில்லியன் ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டது. யாழ் மாநகர சபை கட்டட நிர்மாண பணிகளை துரிதப்படுத்துவதற்காக 400 மில்லியன் ரூபாய் பணம் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 2142 மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டில் யாழ் மாநகர சபைக்கான புதிய கட்டட நிர்மாணப் பணிகள் 2019ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட போதும் பொருளாதார நெருக்கடி மற்றும் மூலப்பொருட்களின் விலை அதிகரிப்பு போன்றவற்றினால் நிர்மாணப் பணிகள் தாமதமாகியது. இந்நிலையில் கடந்த வருடம் 600 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் 560 மில்லியன் ரூபாய் செலவில் 82 வேலைகள் முடிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்நிலையில் 1992 மில்லியன் ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்ட நிலையில் முதற்கட்டமாக கீழ்ப்போதி வேலைகளை பூர்த்தி செய்து யாழ் மாநகர சபையிடம் கட்டத்தை கையளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. முழுமையான வேலைகளை பூர்த்தி செய்வதற்கு சுமார் 1800 மில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக மதிப்பீடு செய்துள்ள நிலையில் இவ்வருடத்துக்கான வேலை திட்டங்களுக்காக சுமார் 400 மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டு வேலைகள் இடம்பெற்று வருகின்றன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் வருகிறார் இராணுவ தளபதி. புதிய இராணுவ தளபதியாக பதவியேற்றுள்ள லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்யவுள்ளார். முன்னாள் இராணுவ தளபதி லிக்கும் ஜெனகே பணி ஓய்வு பெற்று சென்ற நிலையில் புதிய இராணுவ தளபதியாக ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ அண்மையில் பதவியேற்றார். பதவியேற்று முதன்முறையாக யாழ்ப்பாணம் வருகை தரும் இராணுவ தளபதி யாழில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.